வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 23/1/2019, விளம்பி வருடம் தை மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சுபமுகூர்த்த தினம். கீழ்நோக்கு நாள். ராகுகாலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:35. கரணம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று காலை 7:06 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:52 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் சித்தயோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். இன்றைய தத்துவம்: மிஞ்சினால் மென்னி கெஞ்சினால் கால். மருத்துவ குறிப்பு: எலுமிச்சம்பழம் பழச்சாற்றையும் தேனையும் சமமாக கலந்து 1 அவுன்ஸ் வீதம் உள்ளுக்கு சாப்பிட்டு வந்தால் மலேரியா என்னும் முறை காய்ச்சல் உடனே குணமாகும். விநாயகர் மந்திரம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷ ராசி நேயர்களே, வியாபாரம் விரிவடைய பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வழக்குகள் சாதகமாகும். துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் அடைவீர்கள். வருமானம் அதிகமாக புதுவித முயற்சிகளை கையாளுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். பரணி நல்ல நாள். கிருத்திகை நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷப ராசி நேயர்களே, அலுவலகத்தில் எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பொருள் வரவு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை பொறுமை தேவை. ரோகிணி நல்லது நடக்கும். மிருகசீரிஷம் மன தெளிவுகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, அலைச்சல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. கடன் சுமை குறையும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்தங்களின் ஒத்துழைப்பால் புத்துணர்ச்சி மற்றும் சந்தோஷம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் கௌரவம் கூடும். திருவாதிரை முயற்சிகள் செய்வீர்கள். புனர்பூசம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களுடன் ஒன்று சேர்ந்து பயணங்களை மேற்கொள்வீர்கள். புதிய மனிதர்களின் ஆதரவால் வியாபாரம் விரிவடையும். நட்பு வட்டாரத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன் இருப்பவர்கள் உங்களின் எண்ணங்களை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவார்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் பயணங்கள் அதிகமாகும். பூசம் வியாபாரம் விரிவடையும். ஆயில்யம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, எதிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மனதில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். வருங்காலம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் பொறுமை தேவை. பூரம் சந்தர்ப்பம் கிடைக்கும். உத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, குழந்தைகளின் விஷயங்களில் அதிக அக்கறை செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்லவும்.
எடுத்த காரியத்தில் தடைகள் ஏற்படலாம். வேலையில் மற்ற ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் பொறுமை தேவை. ஹஸ்தம் தடைகள் ஏற்படும். சித்திரை விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் நல்ல செய்திகள் உண்டாகும். சந்தோஷமாக இருப்பீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நினைத்தது நடக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். பேச்சு திறமையால் லாபம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி பொருள் வரவு கிடைக்கும். விசாகம் ஒத்துழைப்பு அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். வாகனங்களை சரி செய்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் வேலைகள் அதிகமாகும். குழந்தைகளின் ஒத்துழைப்பால் வருமானம் அதிகமாகும். தொழிலில் புதுவித முயற்சிகளால் லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் ஒத்துழைப்பு கூடும். அனுஷம் வேலைகள் அதிகமாகும். கேட்டை வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்க பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. சந்தர்ப்பம் உண்டாகும். வேலையில் பயணங்களால் நல்ல லாபம் ஏற்படும். சித்தர்களின் ஆசிகள் கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மூலம் சந்தர்ப்பம் கிடைக்கும். பூராடம் அனுகூலமான நாள். உத்ராடம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, உள்ளத்தில் தோன்றும் பலவித எண்ணங்களால் வேலையில் தடைகள் ஏற்படும். அடுத்தவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையே அளிக்கும். கடன் சுமை குறைய வாய்ப்புகள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக யோசித்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் தடைகள் ஏற்படும். திருவோணம் பொறுமை தேவை. அவிட்டம் துன்பங்கள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, மனதில் பலவிதமான சிந்தனைகள் உண்டாகும். வேலையில் உயர்வான நிலை ஏற்படும். மன வலிமையுடன் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் கௌரவம் அதிகமாகும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். அவிட்டம் சிந்தனைகள் வெளிப்படும். சதயம் எடுத்தது கைகூடும். பூரட்டாதி வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் நெருக்கம் ஏற்படும். புதிய எண்ணங்கள் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். பூரட்டாதி நெருக்கம் ஏற்படும். உத்திரட்டாதி ஒத்துழைப்பு கூடும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.